படிக்க முடியல, அவ்வளோ ஸ்பீடாக போகுது லைவ். உங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடி தான். என்னோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாத்துலேயும் ஒரே ஐடி தான், Mallika Saravanan. யாரோ தெரியலிங்க, இந்த ஃபேஸ்புக்கில் என்ன பண்ணுறாங்கன்னா எங்களோட வீடியோவை எடுத்து போட்டு ஃபோன் நம்பரை இந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணால் என்கிட்ட பேசலாங்கிற மாதிரி அவங்களா ஒரு நம்பரை செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. யாரும் நம்பாதீங்க, தயவு செஞ்சு யாரும் நம்பாதீங்க. அது என்னுடைய ஐடியே இல்லை. என்னுடைய ஐடியில் நான் ஃபோன் நம்பர் யாருக்கும் கொடுக்கவே இல்லை, கொடுக்கவும் மாட்டேன். ஓகேங்களா? சரி, டாட்டா பாய் சொல்லிக்கிறேன். தேங்க்ஸ்க்கா, thank you. எதுக்கு thanks? உங்களுடைய எந்த ஐடியும் யாருக்கும் கொடுக்காதீங்க. கொடுக்க மாட்டேங்க, கொடுக்க மாட்டேன். எல்லாம் நம்ப வச்சு ஏமாத்திடுவாங்க. யாரையுமே நம்பாதீங்க. நீங்களும் நம்பாதீங்க, நானும் நம்பல. ஓகேங்களா? நமக்கு தேவை வீடியோஸ் போடுறோம், படிக்க கமெண்ட் படிக்கிறோம், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம் நல்லா உங்களுக்கு. ஓகேங்களா? அக்கா நான் ஒரு படம் எடுக்க போறேன். ஓகே, உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமா? அப்படியா தம்பி? எடு எடு, நல்லா எடு, வாய்ப்பு கொடுத்தா பார்க்கலாம். அக்கா நீங்கள் ஒரு தடவை ஸ்பேனர் ஆப்ஷன் கொடுங்க. ஓகேங்க. லைவ் ஸ்பேனர் வர மாட்டேங்குதுங்களே, நான் கொடுத்தா. பின்னாடி இருக்கும் பொம்மையை, பின்னாடி இருக்கிற பொம்மை உங்களுக்கு தெரியுதுங்களா? இது இந்த பொம்மையை சொல்றீங்க? இது எங்க பாப்பாவோட பொம்மை. நிஜமாக்கா? ஆமா தம்பி. லஞ்ச் என்ன சாப்பிட்டீங்களா? நான் வந்து தயிர் சாதங்க, கஞ்சி தான் குடித்தேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் எந்த ஊர்? ஈரோடு மாவட்டம் பவானிங்க. சரிங்க, மொபைல் அதே ஆஃப் ஆயிரு, நானா ஆஃப் பண்ணுறதுக்குள்ள. அதனால் லைவ் முடிச்சுக்கிட்டு நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். நாளை மீண்டும் சந்திப்போம் லைவ்ல. டைம் எத்தனையாவது? மூணு மணி ஆயிடுச்சுங்களா? மூணு மணிக்கு தான் நேற்று லைவ் வந்து, அதனால நல்ல கமெண்ட்டாக வந்துச்சு. இன்னைக்கெல்லாம் நேரமாக வந்தங்காட்டி பேட் கமெண்ட்டாக வந்துருச்சு. நாளைக்கு நாளைக்கு மூணு மணிக்கு லைவ் போடுறேங்க, முன்னாடி போடல. ஓகேங்களா? பூரி சாப்பிட்டு வேறுங்களா? புரியலைங்களே. நான் நீங்கள் முட்டை சாப்பாடு சாப்பிட்டீங்களா? Okay okay. Hi சொல்லுங்க. Hi hi hi. சீலிஸ் தமிழ்களா? ஓகே. பிரியாணி சாப்பிட்டீங்களா? Okay okay. ஆ எல்லாம் விதவிதமான பேர் சொல்கிறீங்க. சொல்லுங்க சொல்லுங்க, எல்லாம் என்னென்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு. பெருந்துறை ஏ வாங்க. பெருந்துறை வருவேங்க, அடிக்கடி வருவேன். பெருந்துறை எல்லாம் வருவேன். ஏன்னா எங்கள் பொண்ணு அங்கே தான் படிக்கிறான். ஏங்க இவ்வளவு அழகா இருக்கீங்க? ஏங்க பொய் சொல்கிறீங்க? கிழவிக்கு கூட போய் இதே பேர் தான் சொல்கிறீங்க. நான் எல்லாத்து லைவ்லையும் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். டென்ஷன் படுத்தாதீங்க. நாங்களாம் அவ்வளோ ஒரு அழகியெல்லாம் இல்லைன்னு பார்த்தா பயந்துருவீங்க, பொய் சொல்கிறீங்கன்னா. குமராபாளையம் ஓகே ஓகே, கும்பமலை எல்லாம் தெரியுங்க, வந்திருக்கேன் நான். நல்ல பையனா தளபதி. Okay Thalapathy, video super, thank you so much. லைவுக்கு புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம மல்லிகா சரவணங்கிற ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து ஷார்ட்ஸ் வீடியோ போடுவேன் பாருங்க, வீடியோஸ் போய் பாருங்க, என்னை பற்றி தெரிஞ்சுக்குவேன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஜாயின் பண்ணுற விருப்பம் இருந்தால் ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் அமௌண்ட் கட்டி அதை ஜாயின் பண்ணுறதுங்க விருப்பப்பட்டால், இல்லைன்னா விட்டுருங்க. யாரையும் வற்புறுத்தி ஜாயின் பண்ணணும்னு சொல்லல. ராஜா விடுகதை போடுறீங்களா? நான் கிளம்புறேன், நான் கிளம்புறேன் ராஜா, கிளம்புறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அக்கா. ஓகே தம்பி, நீ நல்லா தான் இருக்க. மல்லிகா லைவ் போ பேட் கமெண்ட் ஐடி பிளாக் பண்ணுங்க. கேப்டன் அண்ணா, எங்க அண்ணா பிளாக் பண்றது? எவ்வளோ பேர் வந்துட்டாங்க இன்னைக்கெல்லாம். லைவ் பறந்துருச்சு. எப்பவுமே இரநூறு பேர், முந்நூறு பேர், நானூறு பேருக்குள்ள போயிட்டு இருந்த கமெண்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஜாயின் பண்ணுறவங்களால நம்மளை பற்றி என்ன தெரியும்? அதனால அவங்க வந்து பேட் கமெண்ட் போடுவாங்க. நாளைக்கு வந்தாங்கன்னா நல்லா பசங்களாயிருவாங்க. நாளைக்கெல்லாம் நல்லவங்களாயிருவாங்க. இன்னைக்கு தான் கெட்ட பசங்க. அக்கா பிரக பிரபாகரன் பிரபாகரன் இருக்குல்ல, அதை ஏன் ஏன் சேனல்? ஐயோ கேப்டன்னா, சரிங்கண்ணா, வணக்கங்கண்ணா, வணக்கங்கண்ணா. இன்னைக்கு வேலைக்கு போலீங்களாண்ணா? இன்னைக்கு ஏது இந்த டைம்ல லைவ் வந்துட்டீங்களே, பரவாயில்லைங்களே. உங்களுக்கு ஒர்க்கு இருக்குன்னு சொன்னீங்க, என்ன ஒர்க் பண்றீங்க? தங்கை நீ அழகு தேவதை. ஓகே ஓகே, அதுவே படை அதுவே படைக்கும் அதுவே படைக்கும் அதுவே உடைக்கும் மனத மனந்தான் ஒரு குழந்தையை அதுவாய்.